பெரிய காற்றா வரும்? ஒரு கண்டெய்னரே தள்ளி விடும்னா இப்போ எம்மா பெரிய கா காற்று. நல்லதே மட்டும் எடுக்கணுமா? சுந்தரபாண்டி அண்ணன் ஹாய் பாண்டி. நாலாவது லைக்கா? Thank you. போக்கா போ தூங்கணும். என்னது? போக்கா போ தூங்கணும். போகணும் அப்படி சொல்லுங்க. ஓ தூங்கும் போ ஆஹா போ தூங்கும்போது போகணுமா? அதெல்லாம் ஈஸியான மரணம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, உடனே செத்துட்டேன். தயவு செய்து என்னோடய மரணம் மட்டும் அப்படி இருக்கக்கூடாது. வடலூர் சிவா வாங்க வாங்க வாங்க. என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன், சாம்பார் சாதம் தான். ஆமாம், அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா பாவத்தையும் இத்தோட கழிச்சிட்டு நிம்மதியாக போகணும். மரணம் கூட கொடூரமானதாக இருக்கணும். இது என்னோட இது, உங்களோட ஒப்பீனியன் எப்படின்னு தெரிலல்ல. எப்படியும் அந்த கடவுள் நான் பிறக்கும் போதே ஒரு மரணத்தை டிசைட் பண்ணி வச்சிருப்பார், எழுதி வச்சிட்டாரு. அது எப்படின்னு தான் இப்போ வரையும் தெரில. டீயில் டீயில் முழுகி பண்ணு ஃபேஸ்புக்கில் கரெக்ட் கரெக்ட் பண்ண பொண்ணு ரொம்ப நேரம் இருக்காது. ஆ டீயில் முழுகிய பண்ணும் ஃபேஸ்புக்கில் கரை கரெக்ட் பண்ண பொண்ணும் ரொம்ப நேரம் இருக்காது. எதுக்குண்ணா இப்படிலாம் சொல்கிறீங்க? நான் என்னென்ன பண்ணினேன்? Hi sister, how are you? You are from sister? Your job sister? நீங்கள் இதுக்கு முன்னாடி வரல என் லைவுக்கு, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா பிரபு? வந்த மாதிரி தானே எனக்கு தெரியுது. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் போல். சாவை பற்றி பேச வேணாமே ப்ளீஸ், நல்லதே பேசுங்க. அப்படியா என்ன பேசுகிறோம். ஐ ஆம் செந்துரை, என் பேர் சரண்யா. ஜாப் இப்போதைக்கு வீட்டில் இருக்கேன். ஜாப் ரெடி பண்ணணும். இங்கே எல்லாம் காற்று வந்தால் கண்டெய்னரே எல்லாம் காற்றுல பறக்குமா? ஐயோ, கண்டெய்னரே பறக்கும்னா நம்மளாம் எங்கே தீ மண்ணுக்குள்ளே சுழிஞ்சிருவோம் போல். Good night, good night, good night right dark.
உனக்கு ஏன் சாகிறதுக்கு இப்படி ஒரு ஆசை? இன்னும் வாழவே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளே இப்படி ஒரு ஆசையா உனக்கு? ஆமாம் ஆமாம், அப்படித்தான். Hi hi Surya hi. நீங்கள் நல்லா வாழணும் நான் ஆசைப்படுறேன். நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. அப்படியா? விஜய் வருவார். விஜய் நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் வருவார். வணக்கம் ப்ரோவா? வராத ப்ரோவுக்கு வணக்கமா? இந்த வந்துட்டார். ஏய் வந்துட்டாரு பயப்புள்ள. பிரவீனா ஹாய். பிரவீனா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அக்கா நீ ஃபஸ்ட்டு துபாய் போயிருக்கியா? நான் சென்னை தாண்டி எங்கேயும் போனதில்லை. சென்னைக்கே இப்போ தான் போயிட்டுருக்கேன். இருக்கேன் ப்ரோ, இருக்கேன் ப்ரோ. வாங்க வாங்க விஜய். அண்ணன் தம்பி சேர்ந்துட்டிங்களா? சரி சரி, நல்ல விஷயம். மரணம் என்பது நம் கையில் இல்லை. முதல்ல நீங்கள் நல்லா வாழுங்க, அப்புறம் மரணத்தை பற்றி பேசலாம். ம் ஃபஸ்ட்டு வாழ்கிறது தான் கொடியது, மரணம்தான் இனிமையானது. சரியா? Bye, good night aunty. Bye bye. சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டேன் பிரவீனா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பிரவீனா எந்த ஊர் நீங்கள்? Your voice nice அக்காவா? என் வாய்ஸா? சூப்பராக சொன்ன அக்கா. என்னோடய வாய்ஸா அவ்வளோ நல்லா இருக்கு? நம்பிட்டேன் நம்பிட்டேன்.